அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பலத்த மழையுடனான வானிலை இன்று முதல் குறைவடையும் சாத்தியம். அனர்த்தங்களினால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இரண்டாக உயர்வு. மழையுடனான வானிலையினால் மூடப்பட்ட கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாண பாடசாலைகளை இன்று திறக்க நடவடிக்கை. நான்கு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிப்பு. அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்பு. இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் நேற்று பதவி பிரமாணம் செய்தார். அமெரிக்க தலைநகர் வாஷிங்டன் டிசியில் உள்ள கேபிட்டல் அரங்கில் இலங்கை நேரப்படி நேற்றிரவு பத்து முப்பதுக்கு பதவி பிரமாண நிகழ்வு நடைபெற்றது. டொனால்டு ட்ரம்ப் இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை அமெரிக்காவின் நாற்பத்தைந்தாவது ஜனாதிபதியாக பதவி வகித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கடும் குளிர் காரணமாக டொனால்டு ட்ரம்பின் பதவி பிரமாண நிகழ்வு உள்ளக அரங்கில் நடத்தப்பட்டதுடன் அரங்கம் நிறைந்த ஆதரவாளர்களின் பங்கேற்புடன் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்பும் உபஜனாதிபதி ஜே டி வான்ஸும் கேபிட்டல் ரொட்டுண்டா அரங்கில் பதவியேற்றுக் கொண்டனர். பரிசுத்த பைபிளை கையில் ஏந்தி இவர்கள் இருவரும் பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அவரது தாய் அவருக்கு வழங்கிய பைபிளையும் ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி ஓராம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி ஆப்ரஹாம் லிங்கன் தனது பதவியேற்பு விழாவில் பயன்படுத்திய பைபிளையும் டொனால்டு ட்ரம்ப் தனது கரங்களில் ஏந்தி பதவியேற்றுக் கொண்டுள்ளார். ட்ரம்ப், வான்ஸ் ஆகியோர் குடும்பத்தினருக்கு அடுத்தபடியாக பதவியிலிருந்து விலகிய ஜனாதிபதி மற்றும் உப ஜனாதிபதி ஆகியோர் பதவி பிரமாண நிகழ்வின் விசேட அதிதிகளாக அறிவிக்கப்பட்டிருந்தனர். அதற்கமைய கடந்த நவம்பர் மாதம் நடைபெற்ற தேர்தலில் ட்ரம்புக்கு எதிராக தோல்வியடைந்த ஜோ பைடன் மற்றும் உபஜனாதிபதி கமலா ஹாரிஸ் ஆகியோரும் பதவியேற்பு நிகழ்வின் சிறப்பு அதிதிகளாக பங்கேற்றிருந்தனர். அமெரிக்க பில்லியனர்களான ஈலோன் மஸ்க், ஜெஃப் பெசோஸ் மற்றும் மார்க் ஜுக்கர்பெர்க் ஆகியோரும் பதவியேற்பு நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். ஐக்கிய அமெரிக்காவின் ஒரு நாளுக்கு தடை விதிக்கப்பட்ட டிக்டாக் செயலியின் பிரதான நிறைவேற்று அதிகாரியான ஜியோசி சூ பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார். சீனாவின் உப ஜனாதிபதியும் பதவியேற்பு நிகழ்வில் பங்கேற்றிருந்தார். இதனிடையே அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக பங்கேற்ற டொனால்டு ட்ரம்ப் பொதுமக்களுக்கு விசேட உரையாற்றினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபதாம் தேதி அமெரிக்காவுக்கான விடுதலை நாள் என அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் பொற்காலம் ஆரம்பமாகியுள்ளதாகவும் உலகம் மதிக்கப்படும்படி அமெரிக்கா மாறும் எனவும் இதுவரை இல்லாத அமெரிக்காவை கட்டமைக்க உள்ளதாகவும் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதனிடையே டொனால்டு ட்ரம்பின் உத்தரவுக்காக தாம் காத்திருப்பதாகவும் அமெரிக்காவின் டிக்டாக்கை தடையின்றி செயற்படுத்த தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் டிக்டாக் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள டொனால்டு ட்ரம்புக்கு பல்வேறு உலக தலைவர்களும் தமது வாழ்த்தை தெரிவித்துள்ளனர்.
Please raise your right hand and repeat after me. I, Donald John Trump, do solemnly swear
I, Donald John Trump, do solemnly swear
that I will faithfully execute
that I will faithfully execute
the office of President of the United States
the office of President of the United States
and will, to the best of my ability,
and will, to the best of my ability,
preserve, protect, and defend
preserve, protect, and defend
the Constitution of the United States.
the Constitution of the United States.
So help me God.
So help me God.
Congratulations, Mister President.
இன்று முதல் மழை குறைவடையும் சாத்தியமுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் மழையுடனான வானிலை மேலும் சில நாட்களுக்கு தொடரக்கூடும் என அதன் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாரத்ன தெரிவிக்கின்றார். எதிர்வரும் நாட்களில் மழை பெய்யாவிட்டால் அம்பாறை மாவட்டத்தில் கனமழை குறைவடையலாம் என மாவட்ட செயலாளர் சிந்தக அபே விக்ரம கூறுகின்றார். சேனா நாயக சமுத்திரத்தின் ஐந்து வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சேனாநாயக்க சமுத்திரத்துக்கு நீரோட்ட பகுதிகளிலிருந்து அதிக நீர் வழிந்தோடி வருவதாக செயலாளர் சுட்டிக்காட்டுகின்றார். இதனிடையே இகினியாகலையில் உள்ள சேனாநாயக்க சமுத்திரத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டமையால் கல்லோயாவின் கரைகள் உடைப்பெடுத்துள்ளமையினால் பல பகுதிகள் விளைநிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. சம்மாந்துறையின் நைனாக்காடு பகுதியில் கல்லோயாவின் கரைகள் உடைப்பெடுத்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனிடையே அனுராதபுரம் மாவட்டத்தில் கலா ஓயா, யானோயா மற்றும் மல்வத்து ஓயாவின் நீர் பெருக்கெடுத்துள்ளமையினால் விளைநிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கனமழையால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களின் எண்ணிக்கை பதினைந்தாகும். ஆறாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த இருபதாயிரத்து முன்னூறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாக அதிகரித்துள்ளதுடன் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை மூன்றாகும். இருபத்தி இரண்டு தற்காலிக முகாம்களில் ஆயிரத்து நூற்று அறுபத்து ஐந்து பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்தத்தினால் பகுதியளவு சேதமடைந்த வீடுகளின் எண்ணிக்கை நூற்று எழுபத்து மூன்றாகும்.
வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாண பாடசாலைகளை இன்று வழமையான முறையில் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மழையுடனான வானிலை குறைவடைந்துள்ளமையினால் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மழையுடனான வானிலையினால் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாண பாடசாலைகளை நேற்றைய தினம் மூடுவதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருந்தனர். இந்த நிலையில் ஒத்திவைக்கப்பட்ட தவணை பரீட்சைகளை எதிர்வரும் சனிக்கிழமை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர் தெரிவித்துள்ளார். இதனிடையே தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தினால் நான்கு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. பதுளை, கண்டி, மாத்தளை, குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கே மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நிலவும் மழையுடனான வானிலை இன்றைய தினத்தின் பின்னர் குறைவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் எதிர்வரும் சில நாட்களுக்கு மழையுடனான வானிலை தொடர்ந்து நிலவக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் பெரும்போக நெல் அறுவடை ஆரம்பித்துள்ள நிலையில் நெல்லுக்கு நியாயமான விலையை பெற்றுத்தர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். திருகோணமலை கிண்ணியா பிரதேசத்தில் கச்சக்கொடி தீவு, சிப்பித்திடல் கிராமங்களில் இம்முறை இருநூற்றி ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்பில் வேளாண்மை செய்கை முன்னெடுக்கப்பட்டு அறுவடை முன்னெடுக்கப்பட்டது. நெல்லுக்கான உரிய விலை இன்மையால் நட்டத்தை சந்திக்க நேரிட்டுள்ளதாகவும் இதனால் தமது வாழ்வாதாரத்தை தொலைத்துள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இம்முறையும் நெல்லுக்கு நியாயமான விலையை அரசாங்கம் பெற்றுத்தர வேண்டும் என்பதே விவசாயிகளின் எதிர்பார்ப்பாகும்.
சரியா சார்? இப்போ சமீப காலமாக இடையில வந்து மழை மூணு தரம் மழை பெஞ்சதால் எங்களோட வெள்ளாமை வந்து நிலத்தோட படுத்து தண்ணி ஏறிட்டு, அப்போ அதுலேயும் அழிவு, விலையிலையும் அழிவு. அரசாங்கம் இதுக்கு ஒரு நிர்ணய விலையை தரும் பட்சத்தில் வந்து நாங்கள் இந்த வேளாண்மையில் வந்து ஒரு லாபத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நூற்றி பத்து ரூபா தான் இப்போ இங்கெல்லாம் எடுக்கிறாங்க தனியாராக. நாங்கள் தனியாருக்கும் கொடுத்துக்கல, நம்ம இன்னும் நல்லா கஷ்டப்படுறோம். ஆனால் ஆகவே அரசாங்கம் சரியான முறையில் இதை ஒரு தீர்வு எடுத்து எங்களை நல்ல ஒரு விலைக்கு எங்களுக்கு தர உதவி செய்யணும்.
தேசிய ஸ்வதேசி
ஸ்வதேசி கூம்ப இலங்கையின் நம்பர் ஒன் மூலிகை சவர்க்கார நாமம்.
தூய சந்தனத்தின் சாரம் நிறைந்த ராணி சந்தனத்துடன் பிரகாசமான சருமத்துடனும் நீடிக்கும் நறுமணத்துடனும் வலம் வாருங்கள். இது உங்கள் ராணி ராஜ்யத்தின் ஆரம்பம்.
செய்திகள் தொடர்கின்றன. அடுத்த மாதம் முதலாம் திகதி முதல் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்க அரசாங்கம் தயாராகி வருகின்றது. இது நாட்டின் நிதி கையிருப்புக்கு சிக்கலை ஏற்படுத்துமா? மக்களால் குறைந்த விலையில் வாகனம் வாங்க முடியுமா? நேற்றிரவு ஒளிபரப்பான முகநட்ட மோகன நிகழ்ச்சியின் மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க இது தொடர்பாக தெளிவுபடுத்தினார்.
ප්‍රමාණය අලුත් කිරීම අවශ්‍යතාවයක් තියෙනවා. දෙවෙනි
கடந்த ஐந்து வருடங்களாக வாகன இறக்குமதியை நிறுத்திய பின்னர் நாட்டின் பொருளாதார ரீதியில் இருக்கின்ற வாகனங்களை முகாமைத்துவம் செய்ய வேண்டிய தேவை உள்ளது. அடுத்ததாக வாகனங்களை இறக்குமதி செய்யக்கூடிய கையிருப்பு மீண்டும் பொருளாதார நெருக்கடிக்குள் உட்படாதவாறு முகாமைத்துவம் செய்யப்பட வேண்டும். அங்கு தீர்மானிக்க வேண்டும், இறக்குமதியை முன்னெடுக்க வேண்டும். இருப்பினும் நாட்டின் கையிருப்பை பேண வேண்டும். இப்போது ஆறு பில்லியன் உள்ளது. இன்னமும் சரியான மட்டத்திற்கு கையிருப்பு வரவில்லை என்றே கூற முடியும். அதனாலேயே மத்திய வங்கி ஊடாக எதிர்வரும் வருடங்களில் கையிருப்பினை எவ்வாறு அதிகரிக்கலாம் என திட்டமிடுகின்றோம். கையிருப்புக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் எவ்வாறு வாகனத்தை கொண்டு வர முடியும் என தீர்மானித்தே நாம் வாகன இறக்குமதி தடையை நீக்குகின்றோம்.
කොපමණ ප්‍රමාණයක් වැඩිපුර.
பாராளுமன்றம் இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு கூடவுள்ளது. கிளீன் sri Lanka திட்டம் தொடர்பிலான சபை ஒத்திவைப்பு வேளை விவாதம் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தெரிவித்தார். பாராளுமன்றம் இன்று முதல் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை நடைபெறவுள்ளது. இதர நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.